என் பெயர் அக்ஷயா. மதுரையை பூர்வீகமாக கொண்ட நான் மேற்படிப்பிற்காக லண்டனில் வசிக்கிறேன். லண்டனில் எனது அண்ணன் ஆகாஷ் உடன் ஒரு சிறிய பிளாட்டில் தங்கியிருக்கிறேன். எங்களுடன் ஆகாஷின் நண்பன் மதன் என்பவனும் தங்கியிருக்கிறான். பத்தொன்பது வயதான நான் நீண்ட கூந்தலும் துடிப்பான சுபாவமும் கொண்டவள். கோ எஜுகேஷன் கல்லூரியில் படித்தபோது பல பசங்க என்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். ஆனால் நான் யாரையும் ஏறெடுத்தும் பார்த்ததில்லை. லண்டன் வந்தபோது நான் தனியாகவே தங்கவே ஆசைப்பட்டேன். ஆனால் அண்ணன் கூடத்தான் தங்க வேண்டும் என்ற நிபந்தனையோடுதான் வீட்டில் என்னை அனுப்பி வைத்தார்கள். அப்படி தங்கிய போதுதான் மதனை சந்தித்தேன். சுமார் ஐந்து அடி பத்து அங்குல உயரம், மாநிறம், எடுப்பான தோற்றம் என மதன் பார்க்க மிகவும் வசீகரமானவன். ஆனால் அவன் மற்ற பசங்களைப் போல கிடையாது. என்னிடம் எப்போதும் ஒரு தூரத்தையே கடைபிடிப்பான். அவசியம் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். அண்ணன் வீட்டில் இருக்கும்போதுதான் அவன் உள்ளே வருவான். தவறுதலாக அண்ணன் இல்லாத நேரத்தில் நான் மட்டும் வீட்டில் இருந்தால் மதன் உள்ளே வராமல் வெளியே சென்று விடுவான். அவனிடம் பேச நான் பல முறை முயற்சி செய்தேன். ஆனால் எதையோ பறி கொடுத்தவன் போல என்னை அலட்சியப்படுத்திவிட்டு தாண்டி போய்விடுவான். அவன் என்னை எவ்வளவு அலட்சியப்படுத்துகிறானோ அவ்வளவுக்கவ்வளவு அவன் மீது எனக்கு ஈர்ப்பு அதிகமானது. ஒருவேளை நான் அவனிடம் நெருங்க முயற்சிப்பதை அண்ணனிடம் சொல்லி விடுவானோ என்ற பயம் ஒரு புறம் இருந்தாலும் என் மனதை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. லண்டன் போன்ற ஒரு சுதந்திரமான இடத்தில் இருந்தும் மதன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒழுக்கமாக இருந்தது எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. என் அண்ணன் கூட அவ்வப்போது பார்ட்டி என்று வெளியே செல்வான். ஆனால் மதன் எதிலும் தலை காட்ட மாட்டான். ஒரு நாள் மதனுக்கு உடல்நிலை சரியில்லை. அன்று அண்ணன் வேலைக்கு சென்றிருந்தான். நான் கல்லூரியிலிருந்து சீக்கிரமே வந்துவிட்டேன். அவனுக்காக இஞ்சி டீ போட்டு எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு சென்றேன். அமைதியாக டீ கப்பை வாங்கி கொண்டான். நானும் ஒரு கப்பில் டீ எடுத்துக்கொண்டு அவன் எதிரே அமர்ந்து பேசத் தொடங்கினேன். சில கேள்விகளுக்கு பதிலளித்தான். பல கேள்விகளுக்கு மௌனத்தையே பதிலாக தந்தான். என்னை அப்பட்டமாக தவிர்க்கிறான் என்று தெரிந்தும் நான் விடாப்பிடியாக அமர்ந்திருந்தேன். என்னை ஏன் இப்படி தவிர்க்கிறாய் என்று நேரடியாகவே கேட்டுவிட்டேன். அவன் நிமிர்ந்து என்னை பார்த்து, அக்ஷயா, நீ என் நண்பனோட தங்கை, எனக்கு நீயும் ஒரு தங்கை மாதிரிதான் என்றான் நிதானமாக. நண்பனோட தங்கை ஏன் ஒரு தோழியாய் இருக்கக்கூடாது மதன்? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை நான் நிச்சயம் அடைவேன் என்று நான் ஆவேசமாக சொன்னேன். அவன் முகம் மாறியது. இது சரியில்லை அக்ஷயா. ஒருவேளை ஆகாசுக்கு இது தெரிந்தால் அவன் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டான். எல்லா பழியையும் என் மீதுதான் போடுவான். எங்களது பல வருட நட்பு உன்னால் உடைய வேண்டாம் என்று நினைக்கிறேன் என்றான். அவன் சொன்ன பதிலில் எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைத்தது. அவன் பயப்படுகிறான் என்றால் அவன் மனதிற்குள்ளும் ஏதோ ஒரு ஈரம் இருக்கிறது என்று அர்த்தம். அவனது பயத்தை போக்கினால் போதும் என்று முடிவு செய்தேன். அடுத்த இரண்டு வாரங்கள் பெரிய முன்னேற்றம் எதுவுமில்லை. ஆனால் அப்போதுதான் ஒரு திருப்பம் ஏற்பட்டது.
என் அண்ணன் ஆகாஷுக்கு இரவு நேர வேலை ஒன்று கிடைத்தது. அதில் பழைய வேலையை விட இரட்டிப்பு சம்பளம். அண்ணன் இரவு முழுவதும் வெளியே இருக்க வேண்டிய சூழல். அண்ணன் ஆகாஷிற்கு இரவு நேர வேலை உறுதியானதும் எனக்குள் ஒரு குதூகலம் பிறந்தது. ஆனால் அதை வெளியே காட்டிக் கொள்ளாமல், அண்ணோய், நீங்க நைட்டு வேலைக்கு போயிட்டா நான் வீட்ல தனியா இருப்பேனே, பயமா இருக்குமே என்று செல்லமாக சிணுங்கினேன். பக்கத்தில் இருந்த மதனும் இதை கேட்டுக் கொண்டிருந்தான். ஆகாஷ் சிரித்து கொண்டே, ஏன் பயப்படுற, மதன் தான் வீட்ல இருப்பானே என்றான். நான் சட்டென்று, மதனா? அவர் வீட்ல இருக்கிறதே தெரியாது அண்ணே. அவர் பாட்டுக்கு ஒரு மூலையில பொம்மை மாதிரி உட்கார்ந்திருக்கார். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார். எனக்கு என்னவோ இந்த வீட்ல யாருமே இல்லாத மாதிரி தான் இருக்கு என்று மதனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி சொன்னேன். ஆகாஷ் சத்தமாக சிரித்துவிட்டு, என்ன மதன், அக்ஷயா உன் மேல பெரிய கம்ப்ளைண்ட் கொடுக்கறா, ஏன் பேச மாட்டேங்கிற என்று கேட்டான். மதன் மெல்ல தலையை நிமிர்த்தி முதலில் ஆகாஷையும் பிறகு என்னையும் ஒரு நொடி பார்த்தான். பிறகு மீண்டும் தன் லேப்டாப்பில் மூழ்கியபடி, அப்படியெல்லாம் இல்லை என்று சுருக்கமாக முடித்து கொண்டான். பாத்தீங்களா அண்ணே, நான் என்ன அவரை பிடிச்சு கடிச்சவா போறேன்? ஆறு மாசமா இங்க இருக்கேன். இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நேருக்கு நேரா பேசுனது கிடையாது. நீங்க இல்லாத நேரத்துல அவர் வீட்டுக்குள்ளேயே வர்றதில்ல. ஒருவேளை நீங்க நைட்டு வேலைக்கு போயிட்டா இவரும் வீட்டுக்கு வராம வெளியிலேயே சுத்துவாருன்னு நினைக்கிறேன் என்றேன் வம்படியாக. ஆகாஷ் மதனிடம், ஏன் மதன், இவ சொல்றது நிஜமா என்று கேட்க மதன் ஏதோ சொல்ல வந்தான். அதற்குள் ஆகாஷ் இடைமறித்து, மதன், எனக்கு உன் மேலையும் என் தங்கச்சி மேலையும் முழு நம்பிக்கை இருக்கு. நான் இல்லாத நேரத்துல அக்ஷயாவுக்கு துணையா நீ இருப்பேன்னு நம்புறேன். அக்ஷயா, நீனும் மதனை ரொம்ப தொந்தரவு பண்ணாத என்று சொல்லிவிட்டு எனக்கு டீ போட சொன்னான். நான் கிச்சனுக்கு சென்று டீ போட்டு எடுத்துக்கொண்டு வந்தபோது இருவரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். நான் டீ கப்பை நீட்டிய போது கவனித்தேன், மதன் திருட்டுத்தனமாக என்னை ஓரக்கண்ணால் பார்க்கிறான். நான் அவனை பார்த்ததும் சட்டென்று பார்வையை திருப்பிக் கொண்டான். ஆகா, கோட்டைக்குள் விரிசல் விழ ஆரம்பிச்சிடுச்சு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். அடுத்த நாள் காலை ஆகாஷ் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டான். மதன், நீ வேலைக்கு போகும்போது அப்படியே அக்ஷயாவையும் காலேஜில் டிராப் பண்ணிடு. நான் நைட்டு ஷிஃப்ட் முடிஞ்சு வந்து தூங்குவேன். அக்ஷயா, நீ வரும்போது பஸ்ல வந்துக்கோ என்றான். மதன் கார் எடுக்க நான் முன்னால் சென்று அமர்ந்தேன். கார் ஓட்டும் போது அவன் அமைதியாக இருந்தான். அமைதியை கலைக்க நானே பேசினேன். மதன், நீங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் நான் உங்களை விடமாட்டேன். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களை அடையாம விடமாட்டேன் என்றேன் தீர்க்கமாக. அவன் ஒன்றும் சொல்லாமல் கார் ஓட்டினான். அன்று மாலை ஆகாஷ் வேலைக்கு கிளம்பும் போது சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அண்ணே என்று கேட்டேன். நான் தான் வீட்ல இருக்க மாட்டேனே, நீயும் மதனும் வெளியில போய் சாப்பிடுங்க என்று ஆகாஷ் பச்சை கொடி காட்டினான். அண்ணன் கிளம்பியதும் மதன் தன் அறைக்குள் சென்று லேப்டாப்போடு முடங்கிக் கொண்டான். இரவு பத்து மணி இருக்கும். அவன் அறைக்கதவை தட்டாமல் உள்ளே நுழைந்தேன். என்ன மதன், இன்னைக்கு பட்டினி போராட்டமா? உங்களுக்கு பசிக்கலனா எனக்கும் சாப்பாடு வாங்கி தர மாட்டீங்களா என்று முறைத்தேன். அவன் புன்னகைத்து கொண்டே லேப்டாப்பை மூடினான். இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறு, நான் போய் கேஎஃப்சில ஏதாவது வாங்கிட்டு வரேன் என்றான். வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டாம், நானும் வரேன், அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடலாம் என்றேன். அவன் தயங்கினான். சரி கிளம்பு என்றான். நான் ட்ரெஸ் மாற்ற போனபோது இப்படியே வா, நல்லாத்தான் இருக்க என்றான். அவன் வாயால் நான் அழகாக இருக்கிறேன் என்று சொன்னது எனக்குள் ஆயிரம் பட்டாம்பூச்சிகளை பறக்கவிட்டது.
காரில் செல்லும் போது நான் மீண்டும் ஆரம்பித்தேன். ஏன் மதன் என்னை இப்படி இக்னோர் பண்றீங்க? நான் அவ்வளவு மோசமாவா இருக்கேன்? அக்ஷயா, இனிமே இப்படி பேசினா நான் ஆகாஷ் கிட்ட சொல்லிடுவேன். நீ என் நண்பனோட தங்கை, எனக்கு மரியாதை முக்கியம் என்றான் எச்சரிக்கும் குரலில். நண்பனோட தங்கை காதலியா ஆகக்கூடாதா? ஆகாஷ் கிட்ட நீங்க சொல்லுங்க, இல்ல உலகம் முழுமைக்கும் சொல்லுங்க, எனக்கு கவலை இல்லை. எனக்கு உங்க பதிலை சொல்லாம நான் விடமாட்டேன் என்றேன் பிடிவாதமாக. இதெல்லாம் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சியா என்று அவன் கேட்டான். அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏன் என்னை பிடிக்கல அதை மட்டும் சொல்லுங்க என்று நான் அவனது கண்களை ஊடுருவி பார்த்தேன். மதனிடம் நான் எவ்வளவோ வாதிட்டும் அவன் மசியவில்லை. உன்கிட்ட விவாதம் பண்ண எனக்கு நேரமில்லை என்று சொல்லிவிட்டு காரை கே எஃப் சி வாசலில் நிறுத்தினான். இரண்டு கிச்சன் பர்கர் மற்றும் கோக் வாங்கி கொண்டு வந்தான். இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டாம் மதன், பக்கத்துல இருக்கிற பார்க்ல உட்கார்ந்து சாப்பிட்டு போகலாம் என்றேன். அவன் எதுவும் சொல்லாமல் காரை ஓட்டிச் சென்று ஒரு அமைதியான பூங்காவின் முன் நிறுத்தினான். நிலா ஒளியில் ஒரு பெஞ்சில் அமர்ந்து சாப்பிட்டோம். நான் எவ்வளவோ பேச முயன்றும் அவன் ம் சரி என்ற ஒற்றை வார்த்தையோடு முடித்து கொண்டான். மறுநாள் வெள்ளிக்கிழமை. அண்ணன் வேலைக்கு கிளம்பும் போது நான் ஒரு புதிய நாடகத்தை தொடங்கினேன். அண்ணோய், இன்னைக்கு வேலைக்கு போகாதீங்க, எனக்கு வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிடணும் போல இருக்கு. லண்டன் வந்து இத்தனை நாளாச்சு, என்னை ஒரு தரம் கூட வெளியில் கூட்டிட்டு போகல என்று முகத்தை வாட்டமாக வைத்து கொண்டு சொன்னேன். எனக்கு வேலை இருக்கே அக்ஷயா, வேணும்னா மதன் கூட போயிட்டு வாயேன் என்றான் அண்ணன். அவர் ஒரு ரசனையே இல்லாத மனுஷன் அண்ணே, அவர் கூட போனா எனக்கும் போர் அடிக்கும். அவரே போக மாட்டார், என்னை எப்படி கூட்டிட்டு போவார் என்று மதனை தூண்டிவிடும் விதமாக சொன்னேன். அப்படி இல்லம்மா, அவன் ரொம்ப நல்லவன், என்கிட்ட நல்லாத்தான் பேசுவான், உன்கிட்ட ஏனோ கொஞ்சம் தயங்குறான். சரி நான் அவன்கிட்ட பேசுறேன் என்று அண்ணன் சொன்னதும் என் திட்டம் பலித்தது. அண்ணன் கிளம்பியதும் நான் மதன் வருவதற்காக தயாரானேன். லண்டன் வந்த பிறகு அன்றைக்கு தான் முதல் முறையாக மேக்கப் போட்டேன். ஒரு blue jeans white T shirt அணிந்து தேவதை போல தயாராகி நின்றேன். மதன் வீட்டுக்குள் நுழைந்தவன் என்னை பார்த்ததும் ஒரு நிமிடம் அப்படியே சிலையாக நின்று விட்டான். அவனது கண்கள் விரிய என்னை பார்த்ததை என்னால் உணர முடிந்தது. மதன், அண்ணன் சொன்னார் இன்னைக்கு நீங்க என்னை வெளியில கூட்டிட்டு போகணும்னு என்றேன். எனக்கு நேரமில்லை, ஆகாஷ் கிட்டேயே போயிருக்கலாம்ல என்றான் கராராக. உடனே நான் அண்ணனுக்கு போன் போட்டு அழுது கொண்டே மதன் வரமாட்டேன் என்கிறார் என்று புகார் சொன்னேன். அண்ணன் மதன் போனுக்கு அழைத்து சத்தம் போட வேறு வழி இல்லாமல் அவன் ஒப்புக்கொண்டான். சரி கிளம்பு, ஆனா அங்க வந்து எந்த வம்பு தும்பும் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன் என்று மிரட்டினான். நீங்க இப்படியே ஹேண்ட்ஸமா இருக்கீங்க மதன், ட்ரெஸ் மாத்த வேண்டாம் என்றேன் குறும்பாக. அவன் என்னை கொலைவெறியோடு ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே சென்று உடை மாற்றி வந்தான். நாங்கள் லண்டனில் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு சென்றோம். உள்ளே மெல்லிய ஆங்கில இசை ஒலித்து கொண்டிருந்தது. நான் வேண்டுமென்றே அவனுக்கு பிடிக்காத ஒரு பானத்தை வாங்கி வந்து டேபிளில் வைத்தேன். இது என்ன, நான் கோக் தானே கேட்டேன் என்று கோபப்பட்டான். உங்களுக்கு வேண்டாம்னா விடுங்க, நான் குடிச்சிடுறேன்.
என்று நான் பிடிவாதம் பிடிக்க அவன் மௌனமானான். பிறகு அவனுக்கு ஒரு கோக் வாங்கி தந்தேன். அன்று இரவு முழுவதும் அவன் என் அருகிலேயே அமர்ந்திருந்தது எனக்கு ஒரு பெரிய வெற்றியாக தெரிந்தது. மறுநாள் காலை அண்ணனும் மதனும் ஹாலில் பேசிக் கொண்டிருந்தனர். நான் மெதுவாக வெளியே வந்து குட் மார்னிங் என்றேன். வாமா மகராசி, காலையில இருந்து உனக்காகத்தான் காத்திட்டு இருக்கோம் மதன் சொன்னான். நேத்து ஹோட்டல்ல ரொம்ப ஜாலியா இருந்தீங்கன்னு என்று அண்ணன் சிரித்து கொண்டே சொல்ல எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஒருவேளை நான் வம்பு பண்ணது எல்லாத்தையும் சொல்லிட்டானோ என்று பயந்து பாத்ரூமுக்குள் ஓடினேன். குளித்துவிட்டு வந்து டீ போட்டு தந்தேன். அண்ணன் தூங்க சென்ற பிறகு மெதுவாக மதனிடம், சாரி மதன், நேத்து உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன். அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா என்று கேட்டேன். மதன் மெல்ல புன்னகைத்து விட்டு, உண்மையை சொல்லணும்னா நேத்து நீ நிஜமாவே ரொம்ப அழகா இருந்த அக்ஷயா என்றான். என் இதயம் ஒரு நிமிடம் துடிப்பதை நிறுத்தியது. முதல் முறையாக மதனிடம் இருந்து ஒரு பாராட்டு. நான் சந்தோஷத்தில் மிதந்தேன். அறைக்கு சென்று தலையணையை தழுவிக்கொண்டு கனவு காண தொடங்கினேன். சில நாட்களுக்கு பிறகு எனக்கு உடல்நிலை சரியில்லாததால் காலேஜ் போகவில்லை. அண்ணன் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அண்ணன் தான் எழுந்துவிட்டார் என்று நினைத்தேன். ஆனால் ஹாலில் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. மெதுவாக கதவை திறந்து பார்த்தால் அண்ணன் ஒரு வெளிநாட்டு பெண்ணுடன் நெருக்கமாக பேசிக் கொண்டிருந்தார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவள் சென்றதும் அண்ணன் மீண்டும் தூங்க சென்றார். அன்று மாலை மதன் வந்ததும் நான் அவரிடம் இதை பற்றி சொன்னேன். மதன் சிரித்து கொண்டே, அவள் ஒரு ஸ்பானிஷ் பெண். உன் அண்ணனோட ரொம்ப நாள் தோழி. நீ இங்க வர்றதுக்கு முன்னாடி அடிக்கடி வருவா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆகாஷ் அவளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இன்னைக்கு நீ காலேஜ் போயிருப்பேன்னு நினைச்சு வர சொல்லியிருக்கான் போல என்றான். அன்று இரவு நான் டீயுடன் பிஸ்கட் எடுத்து சென்றேன். ஒரு பிஸ்கட்டை எடுத்து மதனின் வாயருகே கொண்டு சென்றேன். அவன் ஒரு நிமிடம் தயங்கிவிட்டு பிறகு மறுப்பு சொல்லாமல் அதை சாப்பிட்டான். அவன் பதிலுக்கு எனக்கும் ஊட்டி விடுவான் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவன் அமைதியாக இருந்தான். பாத்திரங்களை விளக்கிவிட்டு வந்து சோபாவில் அவன் அருகில் அமர்ந்தேன். அவன் கண்களை உற்று பார்த்தேன். அவனும் என்னை பார்த்தான். ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு அவன் எழுந்து தன் அறைக்கு சென்றான். நானும் என் அறைக்கு சென்றேன். ஆனால் அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. மதன் அன்று பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்றது எனக்குள் ஒரு சின்ன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் அவன் என்னை பார்த்த அந்த பார்வையில் ஏதோ ஒரு மாற்றம் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. அடுத்த நாள் அண்ணன் ஆகாஷ் வழக்கம் போல நைட் ஷிப்ட் வேலைக்கு கிளம்பி போனார். வீடே நிசப்தமாக இருந்தது. நான் ஹாலில் அமர்ந்து ஏதோ ஒரு புத்தகத்தை புரட்டிக் கொண்டிருந்தேன். ஆனால் என் கவனம் முழுவதும் மதனின் அறை கதவின் மீதே இருந்தது. சிறிது நேரத்தில் மதன் வெளியே வந்தான். அக்ஷயா, இன்னும் தூங்கலையா என்று மென்மையான குரலில் கேட்டான். அவனது குரலில் எப்போதும் இருக்கும் அந்த இறுக்கம் அன்று இல்லை. தூக்கம் வரல மதன், உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றேன். அவன் அருகில் சென்றபடி, என்ன? ஏன் இன்னும் அந்த ஸ்பானிஷ் பொண்ணு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறீங்க? அண்ணனோட லைஃப் பத்தி எனக்கு தெரியும்னு தெரிஞ்சும் நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க?
மதன் ஒரு பெருமூச்சு விட்டான். அது ஆகாஷோட தனிப்பட்ட விஷயம் அக்ஷயா. அவன் உன்னை ரொம்ப நேசிக்கிறான். அதனால்தான் அவன் வாழ்க்கையோட இந்த பக்கம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனா உன் விஷயத்துல நான் அப்படி இருக்க முடியல. அப்படின்னா? என்று ஆர்வமாக கேட்டேன். மதன் என் கண்களை நேராக பார்த்தான். அக்ஷயா, நான் இவ்வளவு நாள் உன்னை தவிர்த்ததுக்கு காரணம் பயம் கிடையாது, கடமை. என் நண்பன் உன்னை நம்பி என்கிட்ட விட்டுட்டு போறான். அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிடக் கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஆனா ஒவ்வொரு முறையும் நீ என் முன்னாடி வந்து நிற்கும்போது என் கட்டுப்பாட்டை நான் இழக்கிறது எனக்கே தெரியுது. அவன் இதை சொல்லும்போது அவன் குரல் தழுதழுத்தது. முதன் முதலாக அவன் மனக்கதவு திறப்பதை நான் பார்த்தேன். மதன், காதலிக்கிறது துரோகம் கிடையாது. உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அது போதும் என்று அவன் கையை பிடித்து கெஞ்சாத குறையாக சொன்னேன். மதன் என் கைகளை மெதுவாக விலக்கினான். ஆனால் அவன் கண்களில் அன்பு மின்னியது. இப்போதைக்கு வேண்டாம் அக்ஷயா. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த வீட்ல உனக்காக துடிக்கிற ஒரு இதயம் இருக்கு. அவன் அப்படி சொல்லிவிட்டு வேகமாக தன் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டான். எனக்கு அன்றுதான் நிம்மதியாக தூக்கம் வந்தது. அவன் நேசிக்கிறேன் என்று நேரடியாக சொல்லாவிட்டாலும் அவன் வார்த்தைகள் எனக்கு ஆயிரம் அர்த்தங்களை தந்தன. நாட்கள் நகர்ந்தன. இப்போது மதன் என்னுடன் இயல்பாக பேசத் தொடங்கியிருந்தான். நாங்கள் இருவரும் சேர்ந்து சமைப்பதும், அண்ணன் இல்லாத நேரங்களில் பழைய கதைகளை பேசுவதுமாக எங்கள் வாழ்க்கை ஒரு அழகான நதியாக ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை அண்ணன் ஆகாஷ் திடீரென ஒரு அறிவிப்பை செய்தான். அக்ஷயா, அடுத்த வாரம் நம்ம ஊர்ல இருந்து அம்மா அப்பா ரெண்டு பேரும் இங்க வராங்க. உன்னை ஒரு நல்ல இடத்துல பேசி முடிச்சுட்டு கூட்டிட்டு போகலாம்னு இருக்காங்க. இந்த வார்த்தை ஒரு இடி போல என் காதில் விழுந்தது. நான் அதிர்ச்சியில் மதனை பார்த்தேன். மதன் தலை குனிந்து நின்றான். அவனது முகத்தில் ஒருவித வேதனையும் விரக்தியும் தெரிந்தது. அன்று இரவு மதன் அறைக்கு சென்றேன். அவன் ஜன்னல் வழியாக லண்டனின் விளக்கு வெளிச்சத்தை பார்த்து கொண்டிருந்தான். மதன், கேட்டீங்கல்ல, அம்மா அப்பா வர்றாங்க. என்னை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. இப்போவாது அண்ணான் கிட்ட சொல்லுங்க என்று அழுதேன். மதன் மெதுவாக திரும்பி, அக்ஷயா, உனக்காக நான் எதையும் செய்ய தயார். ஆனா ஆகாஷ், அவன் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை என்னால உடைக்க முடியல. உன் கல்யாண பேச்சுன்னு வரும்போது நான் எப்படி குறுக்கே நிற்க முடியும் என்றான். அப்படின்னா நான் யாருக்கோ மனைவியாகி போறதை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா என்று அவன் சட்டையை பிடித்து உலுக்கினேன். அவன் கண்கள் சிவந்தன. சட்டென்று என்னை இழுத்து அணைத்து கொண்டான். மாட்டேன் அக்ஷயா, உன்னை யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். ஆகாஷ் கிட்ட நானே பேசுறேன். அவன் என்னை அடிச்சாலும் சரி, வீட்டை விட்டு துரத்தினாலும் சரி, உன்னை நான் விடமாட்டேன் என்றான் ஆவேசமாக. அவனது அந்த உறுதி எனக்கு புது தெம்பை தந்தது. புயலுக்கு பின் வரும் அமைதியைப் போல எங்கள் இருவருக்குள்ளும் ஒரு தெளிவு பிறந்தது. அடுத்த சில நாட்களில் அண்ணனிடம் இதை எப்படி சொல்வது என்று திட்டமிட்டோம். ஆனால் விதி வேறொரு முடிவை வைத்திருந்தது. அண்ணன் ஆகாஷ் அந்த ஸ்பானிஷ் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக எங்களிடம் சொன்னபோது எங்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அண்ணே, நீங்க ஒரு வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னா வீட்ல பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்களே என்று நான் கேட்டேன். ஆமாம் அக்ஷயா, எனக்கும் அதுதான் கவலையா இருக்கு என்றான் அண்ணன். அப்போது மதன் முன்னே வந்தான். ஆகாஷ், உனக்கு ஒரு உதவி பண்ணவா?
அக்ஷயாவுக்கும் எனக்கும் பிடிச்சிருக்கு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னா உன் காதலையும் வீட்ல ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல என்று தைரியமாக கேட்டான். ஆகாஷ் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். சிறிது நேரம் அமைதியாக இருந்த அவன் திடீரென்று சத்தமாக சிரிக்கத் தொடங்கினான். மதன், நீ இதை கேட்க எவ்வளவு நாளாகும்னு நான் காத்துட்டு இருந்தேன்டா. அக்ஷயா கண்ணுல உன்னை பார்த்தாலே தெரியுது அவ உன்னை எவ்ளோ லவ் பண்றான்னு. நீயா சொல்லட்டும்னு தான் நான் அமைதியா இருந்தேன் என்று சொல்லி எங்களை கட்டிப்பிடித்து கொண்டான். மதனின் மௌனம் கலைந்தது. என் காதல் வெற்றி பெற்றது. லண்டனில் அந்த சிறிய அடுக்குமாடி குடியிருப்பு அன்று ஒரு புதிய உறவின் சாட்சியாக மாறியது. ஆகாஷ் சிரித்துக்கொண்டே எங்களை வாழ்த்திய அந்த நிமிடம் என் இதயத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய பாரம் இறங்கியது போல இருந்தது. ஆனால் மதன் மட்டும் இன்னும் ஒருவித தயக்கத்துடனேயே இருந்தான். ஆகாஷ் அவன் தோளைத் தட்டி, என்ன மதன், இன்னும் பழைய மாதிரியே அமைதியா இருக்க? என் தங்கச்சியை நீ நல்லா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும்டா. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, அவளை அழ வச்ச அப்புறம் என்கிட்ட நீ செத்த என்று விளையாட்டாக மிரட்டினான். அன்று இரவு அண்ணன் தூங்கிய பிறகு நான் பால்கனியில் நின்று லண்டனின் இரவு அழகை ரசித்துக் கொண்டிருந்தேன். மதன் மெதுவாக என் அருகில் வந்து நின்றான். இன்னும் கனவுலேயே இருக்கியா அக்ஷயா என்று கேட்டான். அவனது குரலில் இப்போது ஒரு உரிமை கலந்திருந்தது. கனவு இல்லை மதன். இது நிஜம்னு நம்பவே முடியல. அண்ணன் இவ்வளவு சீக்கிரம் சம்மதிப்பான்னு நான் நினைக்கவே இல்ல என்றேன். மதன் என் கைகளை தன் கைகளுக்குள் பொத்திக் கொண்டான். உண்மையை சொல்லவா? ஆகாஷ் ரொம்ப புத்திசாலி. நான் உன்னை தவிர்க்க முயற்சி பண்ண ஒவ்வொரு முறையும் அவன் என்னை கவனிச்சுட்டு தான் இருந்திருக்கான். ஒரு நண்பனா என் மேல அவனுக்கு இருந்த நம்பிக்கையை நான் காப்பாத்துறேனான்னு அவன் பார்த்திருக்கான். இன்னைக்கு நான் அவன்கிட்ட உண்மையை சொன்னதுதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு என்றான். ஆனால் அடுத்த வாரம் வரப்போகும் பெற்றோர் குறித்த கவலை எங்களுக்குள் இருந்தது. மதுரையில் இருக்கும் கலாச்சார பின்னணி கொண்ட என் பெற்றோர் மதனைப் போல ஒரு எளிமையான பையனை ஏற்றுக் கொள்வார்களா? அதோடு அண்ணனின் வெளிநாட்டு தோழியையும் அவர்கள் சகித்துக் கொள்வார்களா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஒரு வாரம் கழித்து அம்மாவும் அப்பாவும் லண்டன் வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் வந்து முதல் இரண்டு நாட்கள் வீடு களை கட்டியது. அம்மா நான் சமைத்த உணவை சாப்பிட்டுவிட்டு, லண்டன் வந்தாலும் என் பொண்ணு நம்ம ஊர் ருசியை மறக்கலையே என்று பாராட்டினார். மூன்றாம் நாள் இரவு ஆகாஷ் மெதுவாக பேச்சை தொடங்கினான். அப்பா, அக்ஷயாவுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்க்கிறதா சொன்னீங்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பையன் இருக்கான். உங்களுக்கு மதனை பத்தி தெரியும்ல? அப்பா மதனை ஒரு நிமிடம் ஏறிட்டு பார்த்தார். மதன் மரியாதையுடன் எழுந்து நின்றான். மதனா? அவன் உன் நண்பன் தானே ஆகாஷ்? அவன் நல்ல பையன்தான். ஆனா என்று அப்பா இழுத்தார். அப்போது நான் குறுக்கிட்டு, அப்பா, மதன் வெறும் அண்ணனோட நண்பன் மட்டும் இல்லை. இந்த ஊர்ல நான் பாதுகாப்பா இருக்க அவர்தான் காரணம். எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று தைரியமாக சொன்னேன். அம்மா அதிர்ச்சியில் என் முகத்தை பார்த்தார். என்னடி பேசுற? நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சியா என்றார். ஆகாஷ் உடனே, அம்மா, மதனுக்கு இங்க நல்ல வேலை இருக்கு. ரொம்ப ஒழுக்கமான பையன். அக்ஷயாவை இதை விட யாராலும் நல்லா பார்த்துக்க முடியாது. அப்புறம் எனக்கும் ஒரு விஷயம் சொல்லணும் என்று சொல்லி தன் காதலையும் போட்டு உடைத்தான். வீடே ஒரு நிமிடம் நிசப்தமானது. அப்பாவின் முகம் சிவந்தது. அவர் எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டார். அன்று இரவு எங்கள் யாருக்கும் தூக்கமில்லை.
மதன் மிகவும் வருத்தப்பட்டான். நான் தான் சொன்னேன்ல அக்ஷயா, இது சரி வராதுன்னு. என் மேல இருக்கிற கோபத்துல உன்னையும் அண்ணனையும் வெறுத்துடுவாங்களோன்னு பயமா இருக்கு என்றான். மறுநாள் காலை அப்பா வெளியே வந்தார். மதனை தன் அருகில் அழைத்தார். தம்பி, நேத்து ராத்திரி முழுக்க யோசிச்சேன். என் புள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அவங்க சந்தோஷத்துல குறுக்கே நிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா அக்ஷயாவை நீ உன் கண் கலங்காம பார்த்துப்பன்னு சத்தியம் பண்ணி கொடு என்றார். மதன் கண் கலங்கி அப்பாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். உயிரே போனாலும் அக்ஷயாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் மாமா என்றான். சில மாதங்களிலேயே லண்டனில் ஒரு எளிய முறைப்படி எங்களுக்கும் அண்ணனுக்கும் திருமணம் நடந்தது. மதன் பழைய மாதிரியே இப்போதும் அமைதியாகவேதான் இருக்கிறான். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் எனக்கான ஒரு தீராத காதல் ஒளிந்திருப்பதை நான் ஒவ்வொரு நொடியும் உணர்கிறேன். திருமணம் முடிந்து சில மாதங்கள் கடந்திருந்தன. லண்டனில் குளிர்கால மாலை பொழுது ஒன்றில் அக்ஷயாவும் மதனும் அதே பூங்கா பெஞ்சில் அமர்ந்திருந்தார்கள். முதலில் அவர்கள் தயக்கத்துடன் பர்கர் சாப்பிட்ட அதே இடத்தில். மதன் இப்போது முன்பை விட நிறைய பேசத் தொடங்கியிருந்தான். அக்ஷயாவின் கைகளை பிடித்துக்கொண்டு அந்த பழைய நாட்களை பற்றி சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். மதன், அன்னைக்கு ஏன் என்கிட்ட அவ்வளவு பிடிவாதமா பேசாம இருந்தீங்க? நிஜமாவே என்னை பிடிக்கலையா, இல்ல நடிச்சீங்களா என்று குறும்பாக கேட்டாள் அக்ஷயா. மதன் அவளை ஆழமாக பார்த்துவிட்டு சொன்னான். பிடிக்காமல் இல்லை அக்ஷயா, ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் என்னை கட்டுப்படுத்திக்க பார்த்தேன். உன் அண்ணன் ஆகாஷ் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு ஒரு இரும்பு சுவர் மாதிரி இருந்தது. ஆனா உன் பிடிவாதமான காதல் அந்த சுவரை தகர்த்துடுச்சு. உன் அண்ணன் ஒரு முறை சொன்னான், காதல் வந்தா பயம் போகும்னு. அவன் சொன்னது எவ்வளவு உண்மைன்னு இப்பதான் புரியுது. அக்ஷயா அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். எனக்கு தெரியும் மதன், உங்க மௌனம் ஒரு நாள் பேசும்னு. நீங்க என்னை அலட்சியப்படுத்தின ஒவ்வொரு நொடியும் உங்க கண்கள் எதையோ தேடுறதை நான் கவனிச்சுட்டே தான் இருந்தேன். அப்போது ஆகாஷிடமிருந்து போன் வந்தது. அவன் தனது ஸ்பானிஷ் மனைவியுடன் மதுரையில் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக இருப்பதையும் விரைவில் லண்டன் திரும்ப போவதையும் உற்சாகமாக தெரிவித்தான். வாழ்க்கை எவ்வளவு அழகா மாறிடுச்சு இல்ல என்றாள் அக்ஷயா. ஆமாம், சில மௌனங்கள் பிரிவை உண்டாக்கும். ஆனா நம்ம விஷயத்துல அதே மௌனம்தான் காதலை இன்னும் ஆழமாக்கியிருக்கு என்று சொல்லி மதன் அவளை அணைத்து கொண்டான். லண்டனில் பனிப்பொழிவுக்கு நடுவே இரு இதயங்களும் ஒன்றையொன்று புரிந்து கொண்ட நிம்மதியில் கதகதப்பாக துடித்துக் கொண்டிருந்தன. தூரத்தில் தெரிந்த லண்டன் ஐ விளக்குகள் அவர்களின் புதிய வாழ்க்கைக்கு வெளிச்சம் பாய்ச்சுவது போல பிரகாசித்தது.